இந்த ராஜ உறுப்பான கல்லீரல் மண்ணீரல் எப்படி நம்ம வந்து பலப்படுத்திக்கிறது, அதனால் நம்மளுக்கு என்ன, இந்த தண்ணி சத்து நிறைய இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உடம்புக்கு தேவையான எல்லா விதமான கழிவுகளையும் கொண்டு வந்துடும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் எண்ணெய் சத்து, கொழுப்பு சத்து, புரதச்சத்து இது எல்லாத்தையுமே டைலூட் பண்ணி பிரித்து, ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க, இது என்னால் குடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இதை மட்டுமே வாரத்துக்கு 2 முறை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த 3 காம்பினேஷனுமே வந்து ராஜ உறுப்பான கல்லீரல் மண்ணீரலுக்கு மிகவும் முக்கியமானது. வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து கல்லீரல் மண்ணீரல் நம்ம உடம்புக்கு வந்து ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடிய 3 வகையான உறுப்புகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஹிருதயம், ரெண்டாவது வந்து நுரையீரல், மூணாவது வந்து கல்லீரல் மண்ணீரல். இந்த ராஜ உறுப்பில் வந்து வியாதியே தெரியாமல் வரக்கூடிய இதில் வந்து கல்லீரல் மண்ணீரல் தான். அது ஒரு நம்ம உடம்புல வந்து ஒரு 60% அதில் பிரச்சனை வந்தால் தான் நம்மளுக்கு அது தெரியும். அது வரைக்கும் அது தெரியவே தெரியாது. இந்த ராஜ உறுப்பான கல்லீரல் மண்ணீரல் எப்படி நம்ம வந்து பலப்படுத்திக்கிறது, அதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, அதை நம்ம எப்படி வந்து பலமாக வச்சுக்கிறது அப்படின்றதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன். இதை மட்டும் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கல்லீரல் மண்ணீரல் சம்மந்தமான எந்த பிரச்சனையும் வரவே வராது. ஒன்று வெண்டைக்காய், ரெண்டாவது வந்து முருகை பீன்ஸ், மூணாவது வந்து சுரக்காய். இதில் முதல்ல நான் சொன்னதில் வந்து முருகை பீன்ஸ், சுரக்காயும் தண்ணி சத்து நிறையா இருக்கிறது. இந்த தண்ணி சத்து நிறையா இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உடம்புக்கு தேவையான எல்லா விதமான கழிவுகளையும் கொண்டு வந்துடும். இது யார் யார் சாப்பிட்லாம் அப்படின்னா 6 வயசுலேருந்து 60 வயசு உள்ளவங்க வரைக்கும் இது தாராளமாக சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு முறை கூட சேர்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து சுரக்காய். இந்த சுரக்காயை நல்லா சீவிட்டு அந்த சுரக்காயை வந்து வாரத்துக்கு ஒரு முறை நல்லா கஷாயம் இல்லாமல் அதை ஜூஸாக போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இது எல்லாமே கல்லீரல் மண்ணீரலுக்கு வந்து ரொம்ப பலமாக இருக்கும். இப்போ இந்த ஜூஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கீவானல்லின்னு இலை ஒரு இலை இருக்குது. அந்த இலையை ஒரு 10 இலை மெண்டு அந்த 10 இலையை இதோடு போட்டு நல்லா மெண்டு சாறை மட்டும் முழுங்கிட்டு துப்பிடணும். இதை மட்டுமே வாரத்துக்கு 2 முறை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனை சுத்தமாக எப்பயுமே வராது. அதாவது வருமுன் காப்போம் அப்படின்ற நடைமுறைக்கு தகுந்த மாதிரி இது இருக்கும். ரெண்டாவது, அடுத்து நம்ம வந்து முருகை பீன்ஸ். இந்த முருகை பீன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அதுவும் நம்ம உடம்புக்குள்ள டாக்ஸின்ஸை வந்து குறைக்கிறதுக்கு மிகவும் அருமையான மருந்து. என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 100 கிராம் முருங்கை பீன்ஸை நல்லா அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நல்லா போட்டுட்டு 5 கிளாஸ் தண்ணியை 2 கிளாஸாக வற்ற வச்சிடணும். வச்சுட்டு அதில் மிளகு ஜீரகம் இதெல்லாம் போட்டு கஷாயமாக சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா அதுவும் உடம்புக்குள்ளே போய் அவங்களுடைய டாக்ஸின்ஸை மாற்றி கழிவுகளை வெளியே கொண்டு வந்துடும். கழிவுகளை வெளியே கொண்டு வர்றதில் இந்த கல்லீரலுக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் எண்ணெய் சத்து, கொழுப்பு சத்து, புரதச்சத்து இது எல்லாத்தையுமே டைலூட் பண்ணி பிரித்து நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்கறது கல்லீரல் மண்ணீரல். இந்த கல்லீரல் மண்ணீரலை வந்து நம்ம எப்பயுமே பலமாக வச்சுக்கணும். ஆனால் அது நம்மளுக்கு தெரியாது, எப்போ இந்த பிரச்சனை வருது, எப்போ இது பண்ணுதுன்னு தெரியாது. அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கல்லீரல் மண்ணீரல் சம்மந்தப்பட்ட அதுக்கு சம்மந்தமான எல்லா உணவுகளையும் சாப்பிடணும். அதுக்கு முக்கியமாக நான் சொன்ன இந்த மூணுமே அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா எஃபெக்டாக இருக்கும். ஒன்று சுரக்காய், ரெண்டாவது முருங்கை பீன்ஸு, வெண்டைக்காய். இந்த மூணு காயுமே வந்து அவ்வளோ பலமாக இருக்கும், நல்லா இருக்கும். இதில் சிலவங்க கேட்பாங்க, ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க, இது என்னால் குடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து முருங்கை பீன்ஸையும் இதையும் விட்டுட்டு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா வெண்டைக்காயை ரெண்டு வெண்டைக்காயை நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு அதோடைய வலுவழுப்பு தன்மையோடு குடிச்சிட்டோம் அப்படின்னா அல்சர் ஃபார்மேஷன் இருக்காது, வயிற்றில் வர புண்ணு ஆகாமல் தடுத்துக்கிறோம். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்கும் அது ரொம்ப ஒரு நல்ல உறுதுணையாக இருக்கும். மூணாவது வந்து வெண்டைக்காய் வந்து சாப்பிடும்போது ராஜ உறுப்பான கல்லீரல் மண்ணீரலையும் கணையத்தையுமே காப்பாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த வெண்டைக்காய்க்கு இருக்குது. ஆனால் சாப்பிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் வித்தியாசம் தெரியுமா அப்படின்னா தெரியாது. குறைஞ்ச ஒரு 15 நாளாவது இவங்க ரெகுலராக எடுத்துக்கணும். இந்த 15 நாள்லேயே அவங்களுக்கு ஒரு 10 நாள் 7 நாளே டிஃப்ரென்ஸ் தெரியும், உடலுடைய மாற்றம் தெரியும், உடம்புல நீர் எப்படி பிரியுதுன்னு தெரியும், ஒரு மாதிரி நல்ல பசு தூண்டி பசி எடுக்கிறது தெரியும். இது பூராமே வெண்டைக்காய் சாப்பிடும்போது கண்ணால் உணரலாம். ரெண்டாவது, இந்த மூணு காம்பினேஷனுமே வந்து ராஜ உறுப்பான கல்லீரல் மண்ணீரலுக்கு மிகவும் முக்கியமானது. 40 வயசுலேருந்து அதுக்கு மேலே உள்ளவங்க பூராமே நைட் நேரத்தில் இந்த ஆயிலிங் ஃபுட்டு, அதாவது எண்ணெய் பலகாரத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னா கல்லீரல் மண்ணீரல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பலம் பெற்று இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கல்லீரல் மண்ணீரலும் வந்து ஒரே ஒரு தன்மையை கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதை வந்து பிளட்டாக பிரித்து, அதாவது இரத்த நாளத்திலேருந்து பிரித்து வெளியே அனுப்பும் போது தான் இந்த பிரச்சனைகளை உண்டாக்கும். இதனால தான் வந்து பித்தப்பை கல்லடைப்பு, கிட்னியில் கல் வர்றது, இது பூராமே இதோட ஓரியன்டலாக இப்படி வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம முக்கியமாக வந்து இந்த கல்லீரல் மண்ணீரலை எப்பயுமே பலப்படுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா, அந்த கல்லீரல் மண்ணீரல் பலப்படுத்துறதுக்கு முக்கியமான இந்த மூணு விஷயத்தை மட்டும் நம்ம ரெகுலராக படுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மூணையும் ஒரே தான் சாப்பிடணும் இல்லை. ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் சாப்பிட்லாம், ஒரு நாளைக்கு முருங்கை பீன்ஸ் சாப்பிட்லாம், ஒரு நாளைக்கு சுரக்காய் சாப்பிட்லாம். இந்த மாதிரி மூணையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவாக இதை சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இல்லை டயபெட்டிக் பேஷண்ட்டு எனக்கு இதுதான் நல்லா இருக்குது அப்படின்னா வெண்டைக்காய் கூட கண்டிப்பாக ஒரு 21 நாள் சாப்பிடுங்க. அப்புறம் முருங்கை பீன்ஸை ஒரு 21 நாள் சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு 21 நாள் வந்து இந்த சுரக்காய் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உடல் நலமும் மாற்றம் நல்லா மாறும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் மண்ணீரலும் பலப்படுத்தும், பசியை தூண்டும், நல்லா தூக்கம் வரும், பிளட்டை பியூரிட்டி பண்ணும். இது எல்லா வேலையிலுமே வந்து கல்லீரல் மண்ணீரல் பண்ணுறதுக்கு உறுதுணையாக வச்சுக்கிறதுக்கு 3 உணவு வகையுமே நம்மளுக்கு வந்து பக்கபலமாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற விஷயந்தான். இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது போக இதோட சேர்த்து சாப்பிட முடியல, சமைக்க முடியல, என்னால் சாப்பிட முடியல அப்படின்னா நல்லா காயை வேக வச்சு கூட ஒரு 1/4 கிலோ முருங்கை பீன்ஸு, அப்படி இல்லாட்டி ஒரு வெண்டைக்காய் ஒரு 100 கிராம், அது இல்லாட்டி ஒரே ஒரு சுரக்காய், இதையும் மட்டும் கொஞ்சம் நல்லா வேக வச்சு, பச்சையாக இருக்கக்கூடாது, நல்லா வேக வச்சு பெப்பர் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னாவே நல்லாயிருக்கும். ஜூஸாக குடிக்க முடியாத காரணத்தால் சமைச்சு சாப்பிட்டாலும் இது நல்லா எஃபெக்டாக இருக்கும். இந்த மூணுலேயுமே ஜூஸாக எடுக்கணும். அப்போ எவ்வளோ அளவு போடணும்னு தெரியணும்ல. அதனால் வெண்டைக்காய்னா ஒரு 3 வெண்டைக்காய் கட் பண்ணி ஒரு 200 கிளாஸ் தண்ணியில், அந்த தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் அந்த 200 கிளாஸ் தண்ணியை நம்ம குடிக்க முடியாது. 150 கிளாஸ் இல்லை 200 குடிக்கணும்னாலும் குடிச்சிடலாம், தப்பு இல்லை. மினிமம் 200 ml நம்ம குடிச்சே ஆகணும். இதை மட்டும் கொஞ்சம் நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பீன்ஸு ஒரு 100 கிராம் எடுத்து கட் பண்ணி போட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு, காலையில் அதை குடிச்சிடலாம். இதுவும் வந்து 200 மில்லி தண்ணியில் ஒரு 100 கிராம் வந்து இதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நம்ம அந்த அந்த வேதி மாற்றத்துலலாம் வந்து காலையில் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து நம்ம ஒரு 3 போட்டோம். இது ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம். சுரக்காய் வந்து ஒரு சுரக்காய் பார்த்தா நம்மளுக்கு தெரியும் இந்த எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி போட்டு இது மூணையுமே தண்ணியை சாப்பிட்டுட்டு சமைச்சும் சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. இதை மட்டும் இந்த அளவில் சாப்பிட்டுக்கலாம். ஒரு சுரக்காய்னா ஒரு சுரக்காய், ஒரு அதில் வந்து ஒரு 100 கிராம் இருக்குமே ஒரு சுரக்காய். முருங்கை பீன்ஸ்னால் ஒரு 100 கிராம் இருக்கும்போது ஒரு முருங்கை பீன்ஸு, வெண்டைக்காய்னா ஒரு 3 வெண்டைக்காய், பெரிய சைஸாக இருந்தால் 2 வெண்டைக்காய். எல்லாத்தையும் கட் பண்ணி தான் போடணும். அப்போ தானே அது வந்து அந்த வேதி மாற்றம் நடக்கும். முழுசாக போட்டால் அதில் பிரயோஜனமே இருக்காது. இதை சாப்பிட்டுட்டு வரலாம். சாப்பிட்டு வந்தால் ராஜ உறுப்பான கல்லீரல் மண்ணீரலை பலப்படுத்துறதுக்கு இது மிகவும் உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.